நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது உத்திரம் நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாவதாக வருவது உத்திரம் ஆகும். அதிதேவதை சூரியன். குணங்கள்: உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகாக நடப்பர். கருணை உள்ளம் நிறைந்தவராகவும் பொறுமை மிக்கவராகவும் இருப்பீர்கள். நல்ல பண்பாடான நடத்தை கொண்டவராகவும் பலராலும் விரும்பி நேசிக்கப்படுபவராகவும் விளங்குவீர்கள். நீங்கள் உங்கள் சொந்த சம்பாதிப்புடன் சுகபோகமான வாழ்க்கை நடத்துவீர்கள். விவசாயிகள் தங்கியிருக்கும் இடத்தில் அவர்களுடன் சேர்ந்து வாழ்பவர். உத்திர நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் மூலனூர் வஞ்சியம்மன் கோயில். அருள்மிகு வாஞ்சியம்மன் திருக்கோயில், மூலனூர். தல வரலாறு: முற்காலத்தில் இத்தலம் அமைவிடத்தில் கருக்கட்டான் மரம் ஒன்று இருந்தது. இங்குள்ள மக்கள் அம்மரத்தை தெய்வமாக வழிபட்டு வந்தனர். தினமும் மாட்டு வண்டியில் மூலனூர் வழியாக கரூர் சென்று மிளகு விற்று வரும் மிளகு வியாபாரி ஒருவர் தினமும் இம்மரத்தை தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் தரிசனம் செய்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தார். அப்போது வஞ்சி என்ற தெய்வாம்சம் பொருந்திய பெண் ஒருத்தி இங்கு வந்து தங்களின் மூட்டையில் என்ன உள்ளது என வினவ, அப்போது வியாபாரி வந்தவள் பெண்ணல்ல, பெண் தெய்வம், அம்மனின் அம்சம் என்பதை அறியாமல் பாசிப்பயிறு என்று பொய்யுரைத்தான். உடனே அப்பெண் பாசிப்பயிறு என்றால் அதற்குரிய உயர் லாபத்தை அடைக என்று கூறி மறைந்தாள். அதிர்ந்து போன வியாபாரி மூட்டையை அவிழ்த்தபோது முழுவதும் பாசிப்பயிறாகவே இருந்தது. தான் செய்த தவறை உணர்ந்த வியாபாரி அம்மனை மனமுருகி பிரார்த்தனை செய்தான். அப்போது அன்னை அசரீரியாக, பக்தனே, உனது பக்தியை வியந்து உன்னை சோதிக்கவே வந்தேன். பொய்யுரைத்து தவறு செய்தாய். அதற்கு தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். இனி சத்தியத்தோடு நடந்து கொண்டால் என் அருள் பெற்று மிகுந்த லாபத்தை பெறுவாய் என்றார். இதனால் மனமுருகிய வியாபாரி பின்னாளில் மிகுந்த லாபத்தையும் பெற்றார். அம்மனே வஞ்சியாக வந்ததால் வாஞ்சியம்மன் என்ற திருநாமத்தில் இங்கு ஒரு கோயிலையும் அமைத்தான். வழிபாட்டு முறைகள்: மூலனூர் செல்லும் பக்தர்கள் அதிகாலையில் குளித்துவிட்டு அம்மன் சன்னதிக்கு தேங்காய், பழம், பூமாலை வாங்கி அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்னர் பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு பதினோரு முறை அம்மன் சன்னதியை வலமிருந்து இடமாக வர வேண்டும். கோயிலில் சிறிது நேரம் அமர்ந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். உத்திர நட்சத்திரக்காரர்கள் தாங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று அம்மனை வழிபட்டால் நட்சத்திர தோஷம், திருமண தோஷம் ஆகியவை நீங்கும். தொழில் வளம் சிறக்கும். தலவிருட்சம் கருக்கட்டான் மரம்.
அருள்மிகு வாஞ்சியம்மன் திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. போக்குவரத்து வசதி: ஈரோடு மாவட்டத்தில் ஈரோட்டிலிருந்து காங்கேயம் செல்லும் சாலையில் வெள்ளக்கோயிலிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் மூலனூர் கோயில் அமைந்துள்ளது. தங்குமிடம் ஈரோடு. உத்திர நட்சத்திரத்திற்குரிய விருட்சம் அரளி மரம். அரளிச்செடியை தலவிருட்சமாக கொண்ட கோயில்கள்: ஒன்று ஊரின் பெயர் காஞ்சிபுரம், மாவட்டம் காஞ்சிபுரம், கோயில் அரிசாபந்தீர்த்தார். இரண்டு ஊரின் பெயர் கூவத்தூர், மாவட்டம் காஞ்சிபுரம், கோயில் சிதம்பரேஸ்வரர். மூன்று ஊரின் பெயர் செய்யூர், மாவட்டம் காஞ்சிபுரம், கோயில் வான்மீநாதர். நான்கு ஊரின் பெயர் திருவிடைவாசல், மாவட்டம் திருவாரூர், கோயில் புண்ணிய கோடியப்பர். ஐந்து ஊரின் பெயர் குமரகிரி, மாவட்டம் சேலம், கோயில் தண்டாயுதபாணி. ஆறு ஊரின் பெயர் திருவக்கரை, மாவட்டம் விழுப்புரம், கோயில் வரதராஜ பெருமாள். முகவரி: அருள்மிகு வாஞ்சியம்மன் திருக்கோயில், மூலனூர், ஈரோடு மாவட்டம். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.